ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே மாமி வந்து விஜய்க்கு வந்து ஃபோன் போடுது. என்ன மாமி என்ன பண்ணுறீங்கன்னும் போது, என்னடா விஜய் வேலைன்ட்டு போனால் வீட்டு பக்கமே ஆற்று பக்கமே வரலையடா, இங்கே லைட்டு ஃபேனெல்லாம் ஓட விட்டு அப்படியே வீட்டை பூட்டின்னு போயிட்டு இருக்கிறியாடான்னும் போது, அப்படியா மாமி உங்ககிட்ட தான் ஒரு சாவி இருக்கே, அந்த சாவியை எடுத்து லைட்டு ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ண வேண்டியதான், என்கிட்ட எங்கடா சாவி கொடுத்துட்டு போனானுன்னு. இங்கே வந்து விஜய் காவேரி கிட்ட ஒரு சாவி இருக்குது, அந்த சாவி வாங்கி எல்லாத்தையும் ஆஃப், என்னடா ஹவுஸ் ஓனர் என்கிட்ட கொடுக்காத என் வீட்டில் வாடகை வந்தவகிட்ட நீ சாவி கொடுத்துட்டு போகிறன்னு. ஐயையோ பாசத்தில் உண்மையை சொல்லிட்டேனே. இல்லை இல்லை மாமி, அன்றைக்கி அர்ஜென்ட்டில் வந்து அவங்க வீட்டு சாவி வேறு வாங்கி என்னன்னா அதால் அந்த பூட்டு சாவி அப்படியே மாற்றி போய் சொல்லிட்டு தப்பிக்கிறாரு. என்னடா விஜய் பேச்சு பாவனை எதுவுமே சரியில்லை. மாமி உன்கிட்ட போய் நான் பொய் சொல்வானா? என்ன மாமி என்ன எனக்கு ஒரு பொண்ணு பார்க்க சொன்னனே பார்த்தீங்களா இல்லையே? இல்லைடா பயோடேட்டாலாம் ரெடி பண்ணி மாமா கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருக்கிறேன், ஒரு பொண்ணு ஓகே பண்ணி ஃபோட்டோலாம் அனுப்பியிருக்கிறா, நீ ஊருக்கு வந்தோடனே உன்னை காமிச்சு ஒரு என்கேஜ்மெண்ட்டை முடிச்சிடலான்னு இருக்கிறேன்டா. நம்ம சூப்பர் மாமின்ட்டு ரெண்டு பேரும் வந்து காமெடி கல.